Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர ஹாப்பியாக ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க காவேரி. உடனே அங்கே ராகினி வராங்க. ராகினி வந்து என்ன காவேரி ரொம்பவே சந்தோஷமா நீ இருக்க போலியன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்னா அந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே உனக்காக பிறந்தநாள் பரிசு வந்து ஒன்று வச்சிருக்கேன், அதை நீ பார்க்கணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே நம்ம காவேரி அங்கே போகிறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ஆமா இதுதான் விஜயோட எக்ஸ் லவர் வெண்ணிலா, அது உனக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னுடைய பிறந்தநாள் கிஃப்ட் எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வெண்ணிலாவை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க நம்மளுடைய காவேரி. ரொம்ப ரொம்பவே ஃபீலிங்ல வந்து இருக்காங்க. அப்போ உடனே அங்க பசுபதி வந்து என்னம்மா நீ இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கியா, இனி விஜய் உன்னுடைய லைஃப்ல இருப்பாருன்னு நீ நினைக்கிறியா? விஜய் அவ்வளோதான், வெண்ணிலாவை பார்த்தா அதோட முடிஞ்சது, இனி வெண்ணிலா மட்டும்தான் விஜயோட உலகம் எல்லாமே வெண்ணிலா மட்டும்தான், நீ கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமா பேசுறாங்க. இது எல்லாம் கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க காவேரி. ஒருவேளை விஜய் வெண்ணிலாவை பார்த்தாலும் காவேரியோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.